கேரட் நல்ல சுவையை கொடுப்பதோடு மட்டுமில்லாம நமக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. கேரட்ல potassium, vitamin A, biotin, vitamin B six, vitamin K one இப்படி பல மினரல்கள், வைட்டமின்கள் நிறைந்து காணப்படுது. இது இரத்த அழுத்தத்தை குறைக்குது, கண் பார்வையை மேம்படுத்துது, ஆற்றலை அதிகரிக்குது, எலும்புகளை உறுதியாக்குது. இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்க உதவுது. இதய பிரச்சனைகள் இரத்த கொழுப்பு அதிகரிப்பால ஏற்படும். கேரட் அதிகமா சாப்பிட்டா இரத்த கொழுப்பு குறையும். கேரட்ல இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ கண்களுடைய பார்வையை தெளிவாக்கி கண்களை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ள உதவுது. கேரட்ல குறைவான கலோரிகளை இருப்பதால உடல் எடையை குறைக்க இது உதவுது. கோடை காலத்துல நம்ம உடலிருந்து வெளியேறக்கூடிய நீர்ச்சத்தை இது சமப்படுத்தும். நாக்கு, தொண்டை, குடல்ல புற்றுநோய் வராம தடுக்குது. கேரட்டை மென்று சாப்பிட்டு வந்தா வாயில் இருக்கக்கூடிய கிருமிகள் போகும், பற்களுக்கு பலம் கிடைக்கும், ஈறுகள் கெடாம இருக்கும், வாய்ப்புண்கள் சரியாகும். ஒரு பெரிய கேரட் தினசரி நம்ம உடலுக்கு தேவையான வைட்டமின் ஏவை கொடுக்கும். இந்த வைட்டமின் ஏ ஆன்டி ஆக்சிடென்டா செயல்படுது. கேரட்ல இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ ஆல்பா கரோட்டின் மற்றும் பீட்டா கரோட்டின் எனப்படும் இரண்டு கரோட்டினாய்டுகளிலிருந்து வருது. மேலும் கேரட்ல இருக்கக்கூடிய லூடின் மற்றும் ஜியாக்சாந்தின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இந்த ரெண்டு இயற்கை சேர்மங்களும் கண் விழித்திரை மற்றும் கண் லென்ஸை பாதுகாக்குது. கேரட்ல இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்து உணவு சாப்பிட்ட பிறகு இரத்த சர்க்கரை மற்றும் இன்சுலின் அளவை கட்டுப்படுத்த உதவுது. கேரட்ல நார்ச்சத்து அதிகமா காணப்படுது. அது மட்டும் இல்லாம இது நீர்ச்சத்தோடையும் இருக்கு. ஒரு கேரட்ல எண்பத்தி எட்டு சதவிகிதம் தண்ணீர் இருக்கு. கேரட்ல கலோரிகள் குறைவு. நறுக்கிய ஒரு கப் கேரட்ல வெறும் ஐம்பத்தி ரெண்டு கலோரிகளை இருக்கு. கேரட்ல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நுரையீரல், பெருங்குடல், புரோஸ்டேட் மற்றும் லுகேமியா உள்ளிட்ட பல புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்குது. இதுல இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் எனப்படும் கரோட்டினாய்டு ஆன்டி ஆக்சிடென்ட் பெருங்குடல் புற்றுநோயை குறைப்பதா ஆய்வுல கண்டறியப்பட்டிருக்கு. கேரட்ல லைகோபின் எனப்படும் இன்னொரு கரோட்டினாய்டு காணப்படுது. இந்த லைகோபின் வயிறு, புரோஸ்டேட், நுரையீரல் மற்றும் மார்பக புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலை கொண்டது. அது மட்டுமல்லாம இது இதய கோளாறுகளை தடுக்கும் ஆற்றலும் கொண்டது. கேரட்ல இருக்கக்கூடிய பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குது. இது சோடியம் அளவை சமன் செய்யுது. உடலிருந்து அதிக அளவிலான சோடியத்தை வெளியேற்ற உதவுது. இது இதயத்தோட அழுத்தத்தை குறைக்குது. கேரட்ல இருக்கக்கூடிய பினாலிக் கலவைகள் இதய நோய்களை குறைக்கும் ஆற்றலை கொண்டிருக்கு. இந்த கலவைகள் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளை கொண்டிருக்கு. இது இரத்த சர்க்கரை மற்றும் கொழுப்பு அளவை சரியான அளவுல பராமரிக்க உதவுது.